Hi students, welcome to Chennai IAS Academy. Okay, எல்லாருக்கும் GROUP 4 முடிஞ்சிருக்கும். GROUP 4 எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிசிஷன் எடுத்திருப்பீங்க. ஓகேவா? கட் ஆஃப் வீடியோ வந்து நம்ம வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறோம். அப்போ கட் ஆஃப் நிறைய பேர் நிறைய யோசிச்சிருப்பாங்க. பாதி பேருக்கு வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக வராது அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு பாதி பேர் வந்து GROUP 4 அவ்வளோதான் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ஒரு சைடு இருப்பாங்க. பாதி பேர் எனக்கு கன்ஃபார்ம் 170 அபோவ் போட்டவங்க, அந்த மாதிரி 175 அபோவ் போட்டவங்க எனக்கு கன்ஃபார்ம் வேலை கிடைச்சிடும் சார் அப்படின்னு சொல்றவங்க ஒரு கேட்டகரி. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு கேட்டகரி இது வந்து கண்டிப்பாக வந்து GROUP 4 என்ட்ரி ஆக போறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு என்ன கவலை இல்லை, அவங்களுக்கான இந்த வீடியோ கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனக்கு வந்து GROUP 4 போச்சு, இதுக்கப்புறம் நான் ஒன்றுமே செய்ய போறது கிடையாது. நான் என்ன மாதிரி வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், நான் ஏதாவது ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறேன், பிபிஓ வேலைக்கு போறேன், அதாவது ஏதாவது பிரைவேட் கம்பெனி நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த TNPSC எக்ஸாமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அந்த மாதிரி போக வேணாம் சொல்றதுக்கும் அடுத்தடுத்து என்னென்ன வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது அதை பத்தி பேசுவதற்கான இந்த வீடியோ தான். நம்ம வந்து ஒரு இடத்துக்குள்ள வந்து எக்ஸாமுக்குள்ள வந்து படிக்கணும் வந்தாச்சு. ஓகேங்களா? படிக்கச்சோமோ படிக்கலையோ அது வேற விஷயம், அது செகண்டரி விட்டுருங்க. படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் நம்ம GROUP 2 எழுதியிருப்போம், அப்புறம் இந்த GROUP 4 எழுதியிருப்போம். பரவாயில்ல, ரிசல்ட்டும் நெகட்டிவா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து கம்மிங் எக்ஸாம்ஸ்ல ஏகப்பட்ட வேகன்சிஸ் வந்து கண்டினியூஸா வரதான் போகுது. ஓகேங்களா? நீங்க நிறைய பேர் பண்ற விஷயங்கள் நம்ம ஒரு செக்டர் ஒரு விஷயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே, அதை மட்டும் இல்லாம வேற என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா, அதை பத்தி பேசுறதுக்கான வீடியோ. இந்த GROUP 4க்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி பண்ண தப்புகளை என்னதான் இங்க இப்போ பண்ணக்கூடாது, அதை பத்தி அந்த வீடியோல பேசுவோம். பார்க்கலாமா? ஓகே, தலைப்பு பொறுத்த வரைக்கும் GROUP 4 முடிந்தது, அடுத்து என்ன பண்ணலாம் அதை பத்தி தான் பேசுறோம். பொறுத்த வரைக்கும் அடுத்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நான் ஒரு பாக்ஸ் போட்டு ஓகே காலம் காலமா சொல்ல போறேன். ஓகேவா? ஆல்ரெடி மே 21ஆம் தேதி EXAM எழுதுறவங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா இந்த வாரம் வந்துடும். ஓகேங்களா? நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த வாரம் வந்து கண்டிப்பா ரிசல்ட். ஏன் இன்னைக்கு நைட்டு கூட ஓகே, எப்பவுமே TNPSC வேலைகளை பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு தான் எப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க. GROUP 1 NOTIFICATION வந்தது 12 மணிக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் ரிலீஸோ ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, அதுவும் நைட்டு 12 மணிக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி அவங்களோட வேலைகள் எல்லாமே நைட்டு 12 மணிக்கு ஆரம்பிக்குது. ஆனால் ரிசல்ட் எப்பவுமே இந்த ஈவினிங் டைம் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க இது வரைக்கும். ஓகே, அதனால இந்த வீக் எப்பனாலும் ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் இன்னைக்கு கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ GROUP 2 ரிசல்ட் வந்ததுன்னா அதுல ரிசல்ட்ல பாஸ் ஆனவங்க எல்லாருக்குமே படிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு GROUP 2 மெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுல ஃபெயில் ஆனவங்க கண்டிப்பா என்ன பண்ண போறது இல்லை, GROUP 2 மெயின்ஸுக்கு தற்போது படிக்க போறது கிடையாது. ஓகேங்களா? மேபி நான் அடுத்த வருஷம் எழுத போறேன், ஓகே நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் சார் அப்படிங்கிறவங்க பண்ணலாம். ஆனா அதிகபட்சம் GROUP 2 பாஸ் ஆனவங்க GROUP 2 மெயின்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு சோர்ஸ் இருக்கு படிக்கிறதுக்காக நான் சொல்றேன். ஓகே, எப்பவுமே நம்ம படிச்ச இதை வந்து அப்படியே மறந்து போக கூடாது, டெய்லி டச் அப்லேயே இருக்கணும். ஓகே, அடுத்து இதை விட்டோம்னா வேற என்ன சார் இருக்குது, வேற என்ன அப்ளை பண்ணி வச்சிருந்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மட்டும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சில ஜாப்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா ஹிந்து ரிலிஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு, அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து கிரேடு 3 அதுக்கப்புறம் கிரேடு 4 அப்படிங்கிற ரெண்டு EXAM வந்து கால் வந்தது. அடுத்தடுத்த நாட்கள்ல ஒரே நாளே கால் வந்து அடுத்தடுத்த நாள் EXAM September month 9 and 10 நினைக்கிறேன், அந்த டேட்ல வந்து EXAM நடக்குது. இதுல வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிருப்பீங்க. அப்ளை பண்ணவங்க மட்டும் தான் இப்ப எழுத முடியும். ஓகேங்களா? அப்போ அப்ளை பண்ணவங்க எழுதிக்கலாம். ஒரு சில பேர் அப்ளை பண்ணிருக்க மாட்டாங்க, எனக்கு 25 ஏஜ் இல்லை அதனால வந்து எலிஜிபிள் இல்லை. ஓகே, அதை விட்டுருங்க. இப்போ இன்னொரு வாய்ப்பு, அப்ளை பண்ணவங்களுக்கு கிரேடு 3 அண்ட் கிரேடு 4ல இந்து சமய அறநிலைத்துறையில நம்ம EXAM படிக்கலாம். அது படிப்பதற்கான வீடியோ நாளைக்கு வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? நாளைக்கு வீடியோல காலைல என்ன ஆயிரும் அப்படி பார்த்தீங்கன்னா, குரூப் அதாவது இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு பேப்பர் 1 வந்து ஈஸி தான். ஓகேங்களா? பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் GROUP 4 GROUP-2 standard தான் இருக்க போகுது. ஒரு EXAM GROUP 4 ஸ்டாண்டர்டையும் ஒரு EXAM கிரேடு 3 வந்து GROUP-2 ஸ்டாண்டர்ட் இருக்க போது அது எல்லாருக்கும் தெரியும். ஓகே, படிச்சது. ஆனா அந்த பேப்பர் 2 வந்து இந்து மதத்தை பற்றியும் சைவம் வைணவத்தை பற்றியும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த கேள்விகள் எப்படி கேட்கப்படுகிறது? ஓகேங்களா? அதுக்குரிய சோர்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 10 வருஷத்திற்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம வந்து நாளைக்கு வீடியோல வந்து போஸ்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? அதனால கண்டினியூஸ் நாளைக்கு வீடியோ வாட்ச் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோல வந்து நம்ம previous year question 10 years. Okay, அப்போ இந்த group 3 and sorry grade 3 and grade 4 தாராளமா நீங்க வந்து இதை நெகட்டிவ் ஆனவங்க ஓகே அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா இதுல யாரெல்லாம் ஃபெயில் ஆயிருந்தீங்களோ ஓகே என்னால வந்து கட் ஆஃப் போக முடியும் எனக்கு ரிசல்ட் வராதவங்க தாராளமா இதுக்கு உட்காந்து படிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் முடியாது கிடையாது சார், அதெல்லாம் வந்து பிராமின்ஸ் தான் கொடுப்பாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இன்னமும் நீங்க உங்க ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா அந்த கோவில போயிட்டு EO ஆபீஸ்ன்னு கேட்டு பாருங்க. ஓகேவா? கண்டிப்பா இருப்பாரு. ஒவ்வொரு கோவிலையும் இந்து சமய அறநிலைத்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கும் என்ன ஆபீசர் இருப்பாங்க? EO executive officer இருப்பாங்க. அவங்க யாரும் பாருங்க, கண்டிப்பா பிராமின் மேபி இருக்கலாம், ஆனா மீதி கேஸ்ட் இருக்க பீப்புள் கண்டிப்பா வரதான் போறாங்க, கம்யூனிட்டி பீப்புள் இருக்க போறாங்க. அப்போ இந்த EXAM வந்து பிராமின்ஸ்க்கு மட்டும் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை வந்து டெலிட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆல் அப்படி ஒரு இதே இருக்கு கிடையாது. ஓகேங்களா? எல்லாருக்கும் நீங்க நோட்டிபிகேஷன் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு இவ்வளவு ரிசர்வேஷன் சொல்லிட்டு அலாகேட்டே பண்ணி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அப்போ யாருனாலும் இந்த EXAM போய்க்கலாம். அப்போ இதுல நெகட்டிவ் ஆனவங்க என்ன படிங்க, தாராளமா கிரேட் 3 கிரேட் 4க்கு படிச்சுக்கோ. ஓகே, அடுத்து ஒரு வாய்ப்பு, போன வாரம் நோட்டிபிகேஷன் வந்தது, அது ஒரு புதிய வாய்ப்பாக ஃப்ரெஷ்ஷா இருக்கிறவங்க தாராளமா படிக்கலாம். ஓகேவா? நான் இதுக்கு முன்னாடி நான் இப்போதான் சார் நான் எக்ஸாமுக்குள்ளே என்ட்ரி ஆக போறேன், நான் உங்க வீடியோ பார்க்குறேன் அப்படின்னாலும் தாராளமா ஃபர்ஸ்ட் முதல் ஸ்டெப்பா குரூப் 2 குரூப் 4 என்னால் அப்ளை பண்ணல, அப்ளை பண்ண முடியல அப்படின்னா நான் இப்போதான் டிகிரி முடிச்சிருக்கேன்னா தாராளமா நீங்க என்ன பண்ணலாம், குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷர், இது எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஓகேவா? புதுசா தான் அப்ளை பண்ண போறீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு அது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி எல்லாருமே எழுதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா இதோட ஸ்டாண்டர்ட் லெவல் குரூப் 2 உடைய ப்ரிலிம் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கும், சிமிலரா இருக்கும். அதனால இந்த EXAM நீங்க எழுதி பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு அடுத்த குரூப் 2 அடுத்த குரூப் 4 வரது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அடுத்த வருஷம் தான் வரப்போகுது. ஆனா என்ன ஆக போகுது அப்படி பார்த்தீங்கன்னா அது அடுத்த வருஷம் வரைக்கும் டிலே பண்ணும். அந்த கேப்ல நமக்கு அந்த படிச்ச விஷயங்களை வந்து அப்படி டச் விட்டு போயிடக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கு எல்லாருமே தயாராகணும், எல்லாரும் முழுமூச்சா படிக்கணும். ஓகேங்களா? அந்த கட் ஆஃப் வந்து அடைஞ்சிருக்கும். அப்போ குரூப் 2 குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கு கம்பல்சரி எல்லாருமே படிக்கலாம். இது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகே, அடுத்து இதெல்லாம் விட்டுட்டு ஓகே, இந்த வருஷத்துக்கு ஒரு மேஜர் EXAM அப்படியே ஃபோக்கஸ் பண்ணோம்னா இவ்வளவுதான் இப்போதைக்கு. ஓகே, இனி வரும் காலங்கள் இந்த வருஷத்தோட எண்டிங் வரைக்கும். ஓகேங்களா? அது அடுத்து வேற என்ன சார் EXAM எல்லாம் இருக்குது அப்படின்னா TNPSC அவங்களுடைய department wise, for example fisher டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் இருக்குது, அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயில் வார்டனுக்கு ஜெயிலருக்கு EXAM நடக்குது. அப்போ இந்த மாதிரி TNPSC departmental EXAM சொல்லிட்டு அந்த இப்போ நம்ம அடுத்த இது பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளான் டிஸ்கஸ் பண்ண போறோம். அது பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் EXAM ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனா அது எல்லாராலையும் அப்ளை பண்ண முடியாது, ஸ்பெசிஃபிக்கா படிச்சவங்களால மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது செலக்டிவ். ஓகே, ஒரு சில பேர் மட்டும் அப்ளை பண்ணலாம். ஓகே, அது நீங்க அதை அந்த செக்டருக்கு படிங்க. ஓகே, இதெல்லாம் அல்லாம ஓகே, இதெல்லாம் விட்டுட்டு வேற என்ன விஷயம் சார் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா தாராளமா நம்ம TNPSC மட்டுமே, நிறைய பேர் தப்பு பண்றது TNPSC மட்டுமே படிக்கிறது. ஓகேவா? அந்த மைண்ட் செட்டை இப்போதைக்கு விட்டுருங்க. ஓகேங்களா? TNPSC தாண்டி தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற EXAM ஏகப்பட்ட EXAM இருக்கு. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போங்க, தாராளமா போகலாம். அது இல்லாத பட்சத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ற எக்ஸாம்ஸே ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, இப்போ பிசி கால்ஃபர் வந்துருக்கு. ஓகேவா? பண்ணலாமா? ஒரு 10th யார் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிசிக்கல் பண்ண முடியுதோ அவங்க தாராளமா பிசிக்கு EXAM வந்து எலிஜிபிள் ஆகும். குரூப் 4 உடைய சேலரி லெவல் தான் எங்கேயும் பிசிக்கும் தாராளமா கிடைக்குது. அப்போ அதர் எக்ஸாம்ல நான் பிசி போடுறேன், அடுத்து நான் என்ன போலீஸ் கான்ஸ்டபிள் போடுறேன், அடுத்து கண்டிப்பா இந்த வருடம் எண்டிங்குள்ள நான் சொல்றேன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு கால் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல 3 வகை EXAM நடத்துவாங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா அந்த டிகிரி படிச்சவங்களுக்கு தனியாக ஒரு எக்ஸாமும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10th qualification ஒரு எக்ஸாமும், 12th qualification சொல்லிட்டு 3 வகையா கேட்டகரியில வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல EXAM வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி கண்டக்ட் பண்ணி அதை ஃபாரஸ்ட் கார்டன் கண்டக்ட் பண்ணி 10th குவாலிஃபிகேஷன்ல அதை வந்து EXAM பாஸ் பண்ணி போஸ்டிங்கே போயிட்டாங்க. அதே மாதிரி திருப்பியும் ஃபாரஸ்ட் கார்டுக்குரிய நோட்டிபிகேஷன் வரலாம், தாராளமா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்க அதையும் சார் என்ன சார் அப்போ வேற EXAM படிக்கிறோம் அங்க வேற சிலபஸா? கிடையாது. இங்க நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதே தான் அங்க படிக்க போறீங்க. என்ன அங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன படிக்கணும், சயின்ஸ் அதிகமா படிக்கணும், வேற எதுவும் கிடையாது. போலீஸ் கான்ஸ்டபிளா கொஞ்சம் சைக்காலஜி படிக்க போறீங்க, வேற எதுவுமே கிடையாது. இங்க என்ன ஹிஸ்டரி, பாபர், அக்பர், பொருளாதாரம், நிதி ஆயோக், ஐநா திட்டம், இதே தான் எங்க படிக்க போறீங்க, இந்த எக்ஸாமே படிக்க போறீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் சிலபஸ் எடுத்து பொறுத்த வரைக்கும் எல்லா எக்ஸாமும் சேம். ஓகே, இது இல்லாம வேற என்ன இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இப்ப நடந்த ஓகே போன மாசம் நடந்த எஸ்ஐ EXAM நிறைய பேர் எழுதிருப்பீங்க. எஸ்ஐ EXAM மேபி எனக்கு அந்த பாயிண்ட்டுக்குள்ள வராதவங்க, ஓகே எனக்கு அந்த கட் ஆஃப் வரல சார் அப்படிங்கிறவங்க மேபி ஒரு சில பேருக்கு வந்து பிசிக்கலே பண்ண முடியாது. அதாவது என்ன சொல்றது, ரொம்ப ஃபேட்டா இருப்பாங்க அல்லது ஹைட் இல்லாம இருப்பாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படி பாத்தீங்கன்னா எஸ்ஐலையும் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கால்ஃபர் டிஎன்யூஎஸ்ஆர்பில இருந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பாருங்க, எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அந்த தாலுக் எஸ்ஐ ஏஆர்எஸ்ஐ முடிஞ்சது. ஓகே, அதை விட்டுருங்க, முடிஞ்சு போனதை பத்தி நம்ம பேச போறது கிடையாது. இனிமேல் வரக்கூடியது ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, அதாவது டெக்னிக்கல் எஸ்ஐ, அது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பேர் சயின்ஸ் படிச்சவங்க ஒரு எக்ஸாமுக்கும் இன்னொரு EXAM இன்ஜினியரிங் படிச்சவங்க மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்குது. அப்போ நீங்க அந்த எக்ஸாமுக்கு நீங்க தாராளமா வந்து நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அதுவும் சிலபஸ் சேம் சிலபஸ் தான். எஸ்ஐக்கு என்ன சிலபஸ் இருந்தோ அதே மாதிரி தான் இருக்கும் போது வேற ஒன்றும் கிடையாது. பிசிக்கல் கிடையாது, அவ்வளவுதான். பிசிக்கல் நம்ம ஓட வேண்டியது, கையில் இருக்கிறது எதுவுமே தேவையில்லை. ஓகே, இதெல்லாம் இருக்குது. இது அல்லாம வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எக்ஸாமே பாத்தீங்கன்னா டெட் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டெட் தாராளமா பிஎஸ்சி பிஎட், பிஏ பிஎட், ஏன் பிஇ பிஎட் முடிச்சவங்க டெட் எழுதலாமா? அப்ளை பண்ணி வச்சிருக்கவங்க தாராளமா எழுதலாமா? முடிஞ்சது. அது அல்லாம அடுத்து எம்எஸ்சி முடிச்சவங்க, எம்எஸ்சி பிஎட் முடிச்சவங்க டிஆர்பி அப்படிங்கிற EXAM அடுத்து கால் ஃபார் தான் போகுது. ஓகேங்களா? டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து இந்த ரெண்டு EXAM கால் ஃபார் தான் போகுது. இது அல்லாம TNPSC மேபி என்ன பண்ண, இது என்னுடைய கருத்து கணிப்பு, ஓகேங்களா? மேபி தவறாக கூட இருக்கலாம். அது ஏன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இல்லை, ஆவின்ல நிறைய வேகன்சி இருக்குது. இப்போதான் பார்த்தா டிஎன்இபியில நிறைய வேகன்சி வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க EXAM வச்சதை. அந்த EXAM எல்லாம் தூக்கிட்டு வந்து எங்க தான் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க? TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகள் தான் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன செய்யலாம், அதுக்குரிய எக்ஸாமா ஒரு நம்மளுடைய EXAM, அதாவது இந்த வருடத்தோடைய எண்டில், ஓகேவா, GROUP 4 மாதிரியே ஒரு EXAM மாதிரி ஏதாவது கண்டக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் GROUP-2 அல்லது GROUP 4 உடைய வேகன்சியோட மெர்ஜ் பண்ணுவதற்கான வாய்ப்பு. இந்த ரெண்டு சான்ஸ் தான். ஒன்னு இந்த வருஷத்துல எண்டிங் ஏதாவது வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்துல அடுத்த வருஷம் வரக்கூடிய GROUP 4 அல்லது GROUP-2 அந்த வேகன்சியோட மெர்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நான் இதை மட்டும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போறேன். இந்த டிபார்ட்மெண்டல் EXAM ல TNPSC வெளியிட்டு இந்த வருஷம் வெளியிட்ட ஆனுவல் பிளானர் அடிப்படை டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? பார்க்கலாமா? டிபார்ட்மெண்ட் வைஸ் என்னென்ன EXAM இருக்கிறத நம்ம ஆனுவல் பிளானர் வச்சு நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி ஆனுவல் பிளானர் நம்ம பார்த்துருப்போம். இந்த EXAM எல்லாம் ஆல்ரெடி கால் ஃபார் பண்ணியாச்சு. டென்டேட்டிவ் நோட்டிஃபிகேஷன் டேட்ல வந்து January month, February month, March engineering service call for பண்ணி EXAM நடந்து முடிஞ்சது. சைல்டு ஆஃபீஸர் நடந்து முடிஞ்சது. GROUP 4 கால் ஃபார் விட்டாங்க, நடந்து முடிஞ்சது. அப்போ இந்த மாதிரி எல்லா EXAM, ஹிந்து நம்ம பேசணுமா, ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு, இது எல்லாத்துக்குமே வந்து கால் ஃபார் விட்டு எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. ஓகேவா? ஜூன் மாசம் அப்படின்னு சொன்ன குரூப் 1 வேகன்சி, ஓகே, ஜூன் மாசம் அப்படின்னு சொன்ன குரூப் 1 வேகன்சி இப்ப எப்பதான் வெளியிட்டு இருக்காங்க? ஜூலை மாசம் தான் வந்திருக்கு. ஒரு மாசம் தள்ளி போயிருக்குது. அது ஒரு நம்ம இது பாக்குறோம். அதே மாதிரி அடுத்து என்னென்ன EXAM இருக்குது இந்த ஜூலைல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இந்த ஜூலையிலேயே அடுத்து என்ன வராத EXAM அப்படின்னா ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ். ஓகே, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல மேபி இதோட குவாலிஃபிகேஷன் வந்து மேபி என்ன ஆகலாம் அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் ஜூலை மாசம் வர வேண்டியது இன்னும் வராதனால மேபி அடுத்த மாசம் ஆகஸ்ட் மந்த் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா EXAM வராம இருக்காது, மென்ஷன் பண்ண EXAM நடத்தாம இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப இது மேபி. அடுத்து ஜெயில், ஓகே, ஜெயிலர், அதாவது உமன் தனியா, அசிஸ்டன்ட் ஜெயிலர் மென்னுக்கு தனியா தாராள EXAM இருக்குது. சார் வேகன்சி தான் வெறும் 8, 9, 50 இந்த மாதிரி தான் சார் இருக்குது. ஒரு 5000 வேகன்சி, 2000 வேகன்சி அப்படிதான் இந்த EXAM நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஸ்பெசிபிக் EXAM னால அப்ளை பண்ற பர்சன்ஸ் கம்மி தான். ஓகே, குவாலிஃபிகேஷன் ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்கும், அதனால ஈஸியா இருக்கும். ஓகே, அப்புறம் இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர், ஜேர்னலிசம் படிச்சவங்களுக்கு மேபி இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் இருக்கலாம். அப்புறம் மெயினா கொஞ்சம் எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு EXAM அப்படின்னா குரூப் 3, அதாவது கம்பைன்ட் சிவில் சர்வீஸ். எப்படி GROUP 4 EXAM இருக்குதோ அதே மாதிரி குரூப் 3ன்னு ஒரு ஸ்கேல் இருக்குது. அந்த EXAM ஆகஸ்ட், அதாவது அடுத்த மாசம் கால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேகன்சி என்ன சார், வெறும் 15 வேகன்சி தானே சார் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன் இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸாம்பிளோட சொல்றேன் பாருங்க.
குரூப் 1 எவ்வளவு வேகன்சி வந்து ஆனுவல் பிளான் சொல்லியிருந்தாங்க? ஜூன் மாசம் வெளியே வரும் 49 வேகன்சி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த தடவை எத்தனை வேகன்சி வந்தது? 92 வேகன்சி வந்தது. கிட்டத்தட்ட அப்படியே டபுள் மடங்கா இருந்ததா? கிட்டத்தட்ட 50 எடுத்தாலும் 92, 90% அதிகமா இருக்குது. அதே மாதிரி இங்க 15 இருக்கிற வேகன்சி எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கிட்ட, அதாவது 100க்குள்ள ஒரு 50 அந்த ரேஞ்சில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்போ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், பயப்பட வேணாம். அடுத்து இது ஒரு நல்ல EXAM. மேக்ஸ் படிச்சவங்க, எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க, ஸ்டாட்டிஸ்டிக்கல் அது படிச்சவங்க எல்லாருமே இந்த EXAM அப்ளை பண்ணலாம். அதுவும் ஆகஸ்ட் மாசம் இருக்குது. லாஸ்ட் இயர் நடந்தது இந்த EXAM. ஒரே EXAM தான். இதெல்லாம் பாருங்க, இதுவும் ஒரே EXAM. பாஸ் பண்ணா வேற, இன்டர்வியூ எதுவுமே கிடையாது, டைம் வேஸ்ட் ஆகாது, அவ்வளவுதான். குரூப் 4 மாதிரி இதுவும் ஒரே EXAM, பாஸ் பண்ணா வேற, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்பெசிஃபிக்கா சொன்ன மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ், ஓகேங்களா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ், அதாவது இந்த மீன்வளத்துறையில EXAM நடக்க போகுது. அதுவும் வேகன்சி ஓரளவுக்கு பரவாயில்லான வேகன்சி, 59, அப்புறம் 11 வேகன்சி. அடுத்து பிஎட் படிச்சவங்க எல்லாருமே, ஒரு டிகிரி ஒரு பிஎட் படிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடிய ஒரு exam district educational officer DEO exam. Sir இது வந்து எம்எட் படிச்சுன்னு நினைக்கிறேன். எம்ஏ அதாவது பிஜியும் அதுக்கப்புறம் பிஎடோ அல்லது எம்எட் படிச்சிருக்கணும். District educational officer top most level, ஓகேங்களா. அந்த டீச்சர்ஸோடைய இதுலேயே வந்து ப்ரொமோஷன்ல போகக்கூடிய உச்சபட்ச ஒரு போஸ்டிங்னா அது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். அதை நீங்க டேரக்டா எம்எஸ்சி பிஎடோ அல்லது எம்எஸ்சி எம்எட் படிச்சவங்க தாராளமா ஒரே EXAM நீங்க டேரக்டா அந்த போஸ்டிங்கே போயிடலாம். சேலரி லெவலாம் குரூப் 1 சேலரி லெவலில் இருக்கும், ஓகேங்களா. பெரிய சேலரி லெவல் 6 வேகன்சி கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா. அது போக health officer, Tamil Nadu public health, இதெல்லாம் வந்து மேபி சயின்ஸ் படிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ற மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா. அப்புறம் சைக்காலஜிக்கு இருக்கு தனியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், ரீஹாபிலிட்டேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர், ஓகே, நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் படிச்சிருப்பீங்க, அவங்களுக்குரிய வேகன்சியா இருக்குது. இந்த மாதிரி வந்து அப்புறம் கம்பைன்ட் லைப்ரரி சர்வீஸ், இது லைப்ரரி சயின்ஸ் படிச்சவங்க மட்டும்தான் வந்து EXAM அப்ளை பண்ண முடியும். இதோட டிசம்பர் மாசம் டூரிஸ்ட் ஆஃபீஸர் சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு வேகன்சி, ஓகே. இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்க போகுது. இது எல்லாமே டென்டேட்டிவா கொடுத்தது, ஓகேவா. இது இல்லாத EXAM திடீர்னு ஆட் ஆகலாம், இதுல வரக்கூடிய வேகன்சியும் திடீர்னு இன்க்ரீஸ் ஆகலாம், ஓகேங்களா. அப்போ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இல்லை அப்படி சொல்லவே முடியாது. EXAM ஏகப்பட்ட EXAM இருக்கதான் செய்யுது, ஓகேங்களா. அப்ப நம்ம சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நீங்க பர்டிகுலர் ஒரு விஷயத்தை மட்டும் டவுட் பண்ணாதீங்க. நான் இடையில ஒன்னே ஒன்று சொல்லவும் மறந்துட்டேன், இந்த கேப்ல கூட நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். குரூப் 3 இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகே. நான் அப்ளை பண்ணி ஸ்டார்ட் பண்ணல, அடுத்த மாசம் தான் வேகன்சி வரப்போகுது, ஓகே, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அப்போ குரூப் 3யும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது, அதையும் நீங்க தாராளமா பண்ணலாம். அதர் டிபார்ட்மெண்ட் EXAM நீங்க பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. அப்போ குரூப் 4 முடிஞ்சது. அதுல வந்து அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுங்கிற விஷயங்களை நாம பேசிருக்கிறோம். இது பயனுள்ளதா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம இந்த எல்லா எக்ஸாமுக்கும் என்னென்ன விஷயங்கள், மெயின்ஸுக்கும் நம்ம வீடியோ போட போறோம், இந்த டிபார்ட்மெண்ட் EXAM வீடியோ போட போறோம், குரூப் 1க்கும் நம்ம வீடியோ போட போறோம், ஓகே. இதை கண்டினியூஸா வாட்ச் பண்ணணும், வேற எதுவுமே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இந்த விஷயங்களை பண்ணா மட்டுமே எங்களுடைய தகவல்கள், எங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு. அதுக்கப்புறம் மறக்காம டெலிகிராம் சேனலையும் வந்து நீங்க ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC சம்பந்தமா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை உடனுக்குடனே வந்து டெலிகிராம் சேனலை வந்து நம்ம அப்டேட் பண்றோம். அதுக்காக தான் டெலிகிராம் சேனல், ஓகேங்களா. Thank you.